ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக தான் சாமியை தரிசனம் பண்ணிட்டு இங்கே உட்காந்துட்ருக்கிறேன். எனக்கு நான் ஏன் இப்படி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னா, இங்கே பாருங்களேன் கூட்டத்தை. இங்கேருந்து இங்கே போகணும், அந்த சைடு நிற்காங்கல்ல, அந்த சைடு போகணும். ஆனால் நான் வந்து சாமியை பார்த்துட்டேன். எனக்கு அதை நினச்சாதான் சந்தோஷமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. இந்த சிவபெருமானை நான் அதுவும் இந்த நாளில் வந்து சாமி கும்பிட்டு உள்ள திருநீர் வாங்கிட்டேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இருக்க இருக்க கூட்டம் வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறைஞ்ச மாதிரி இல்லை. இருக்க இருக்க கூட்டம் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க பக்தர்கள் எல்லாரும். இருந்தாலும் நான் பார்த்துட்டேன். அந்த வீடியோ நான் இதில் கனெக்ட் பண்ணுறேன், சரியா? எல்லோரும் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கோயிலில் தான் இருக்கேன். இன்றைக்கி மகா சிவராத்திரி, அதுவும் நான் கோயிலில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் என் வீட்டுக்காரர் என்னை எப்படி தெரியுமா பேசுகிறாங்க, இந்த மாதிரி தான் என் நிலமை இருக்குது. ஆனால் அந்த ஆண்டவன் தான் எனக்கு வந்து அந்த ஆண்டவன் தான் எனக்கு வந்து நல்ல ஒரு இது தரணும். அங்கே போகிறவங்கெல்லாம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சொல்லிட்டு போகிறாங்க. லைனில் நிற்கிறாங்க இல்லை சாமியை பார்க்க, அதனால். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ கனெக்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு I am very happy. இன்னைக்கு சிவராத்திரி அதுமா மகா சிவராத்திரி அதுமா கோயிலுக்கு வந்ததில் ரொம்ப ஹாப்பி. நீங்கள்லாம் போனீங்களா என்னன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டீங்களா இல்லை கோயிலே இருந்தீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நான் வந்து கோயிலில் தான் இருக்கிறேன். சரி வாங்க வீடியோஸ்க்கு போகலாம். வர்ஷா பாப்பா அங்கே இங்கேயும் நடந்துட்டுருக்காங்க. சிவன் கோயிலில் வந்து சாப்பாடு இட்லி வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து சாப்பிட போகிறோம். அன்னதானம் பாப்பா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகா சிவராத்திரிங்கிறக்காக கோயிலுக்கு வந்திருக்கோம். அன்னதானம் சாப்பிட்டுட்டு இப்போ தான் நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் பாருங்க. வரிசை பைக் தான். இங்கே தான் குளம் பாருங்க, குளம்.
ரொம்ப நாளாக நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸு, இந்த மகா சிவராத்திரிக்கு வந்து கோயிலுக்கு வரணும்னு. வருஷம் இப்போ எனக்கு நிறைவேறிருக்கு. நான் வந்து இருக்க போகிறேன் நைட்டு ஃபுல்லாக. உங்களுக்காகவே வேண்டிக்கிறேன், சரியா? பார்க்குறவங்களுக்கு எந்த ஒரு காரியம் வந்து நடக்கணும்னாலும் நான் நல்லபடியாக நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த சிவன் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ குளிக்கவும் செய்கிறாங்க பாதி பக்தர்கள் வந்து குளத்துல குளிச்சுட்டு சாமி கும்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு எப்படி இருக்குன்னு இப்போ வந்துட்டுருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ആനപ്പടയും തേരും കുതിരയും സേനാബലമാ ആയുധങ്ങളും
தெரியுதா சிவன் கோயில்? நானே இப்போ தான் வாரேன் மொத மொத சிவன் கோயிலுக்கு நாகர்கோவில் வந்து.
ആയുധങ്ങളും
ஆனால் கா நான் இருக்கிற இடத்துலையே சிவன் கோயில் இருக்கிறதா சொன்னாங்க.
സൈന്യവും സാൽവന്റെ സൈന്യവും വാദിച്ചു യുദ്ധം തുടങ്ങിന വില്ലുശരങ്ങളും വാളും പരിചയും നല്ല കുന്തങ്ങളും വേലും ചുരികയും എല്ലാം എടുത്ത് പ്രയോഗം തുടങ്ങിന.
சரி இன்னொரு தடவை போய்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ இங்கே தான் வரணும்னு இருந்திருக்கு, அதனால இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ആർക്കും ചവിളമന കൊണ്ട് സങ്കരെ ഓർക്കും വിധോ മഹാഭീമായോധനം പാർക്കുന്ന ദേവകൾക്ക് എത്രയും അത്ഭുതം വഞ്ചലോ പോലെയൊതിക്കുന്ന ചോരയിൽ അഞ്ചാതെ നിന്നു കളിക്കുന്ന കോളികൾ തള്ളിയിട്ട് അങ്ങനെ മുങ്ങിയും പൊങ്ങിയും എഴിച്ചുകൂടെ കുളിച്ചു കുളിച്ചു.
இந்த கால் கழுவிக்கலாம். இவளுக்கு பயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ அம்மா, எப்படி இறங்குறா பாரு. நான் எனக்கு பயமா இருக்கு தண்ணியை பார்த்தா.
നീലകണ്ഠന്റെ ഭാര്യമാരൊക്കെ വേദിച്ച് പുറപ്പെട്ടു. കാടുകൂട്ടിയിട പദ്ധതി പത്നിമാരിലൊരു പത്നി പുറപ്പെട്ടു ചേട്ടയാകും.
ஓம் நம சிவாய. பயப்படவே இல்லை, கால் நினைக்க இறக்கி பயப்படவே இல்லை பாருங்க. பார்த்தீங்களா, சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் சுற்றிட்டு இருக்கோங்க பாருங்க. சிலைகளெல்லாம் பாருங்க, தூணில் ஒவ்வொரு சிலை இருக்கு. இது என்ன செடின்னு தெரியல. பிள்ளையாரப்பா சாமியை தரிசனம் பண்ண கியூ போயிட்டு இருப்பாங்க. நல்ல வேளை இதுக்குள்ள போக முடியுமான்னு நினச்சேன். பெரிய மனசு பண்ணி விட்டுட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுவும் விடுறதுக்கு சிவன் வந்து அவரை பார்க்கணுன்னு இருந்தால் தானே பார்க்க முடியும். சிவா அப்பா, நம சிவாய சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லபடியாக சாமியை கும்பிட்டாச்சு. ஆனால் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால எடுக்க முடியல. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். பரவாயில்ல, நல்ல ஒரு நல்ல மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில் வந்து வழிபட்டாச்சு. நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்கேன். அது பார்த்தது ரொம்ப அதிசயமாக தான் நான் நினைக்கிறேன். பார்க்குற நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து போட்டு விட்றேன். சரியா? ஓகேவா? நாங்கள் இப்படி தான் உட்காந்துட்ருக்கோம். வருஷமா நைட்டு ஃபுல்லாக உட்காரலான்னு ஒரு ஆசை எனக்கு. பார்க்கலாம். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. உட்காந்துட்ருக்கேன் கோயிலில். ஏன்னா நம்ம இன்னைக்கு மகா சிவராத்திரியில் முழிச்சிருந்தா நல்லதுன்னு சொன்னாங்க, நல்லது சொல்கிறாங்க. அதனால் கோயிலில் முழிச்சிருக்கலான்னு உட்காந்துட்டோம். இங்கே அன்னதானமும் போட்டாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம்.